Ore Oru Oorile Ore Oru Raja. Ore Oru Oorile Ore Oru Raja. ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி. ஒரே ஒரு ராணி பெற்றால் 9 பிள்ளை. அந்த 9இலே ஒன்று கூட உருப்படி இல்லை, உருப்படி இல்லை. Ore Oru Oorile Ore Oru Raja. படித்திருந்தும் தந்தை தாயை மதிக்க மறந்தான். ஒருவன் படுக்கையிலே முல்லை வைத்து பார்த்து மகிழ்ந்தான். பிடிச்ச முயல் அத்தனைக்கும் 3 கால் என்றான். பிடிச்ச முயல் அத்தனைக்கும் 3 கால் என்றான். ஒருவன் பெண்டாட்டியின் கால்களுக்கு காவல் இருந்தான், காவல் இருந்தான். Ore Oru Oorile Ore Oru Raja. பிள்ளை பெற்ற ராஜா ஒரு நாயை வளர்த்தார். அதை பிள்ளைக்கு மேல் கண்களை போல் காத்து வளர்த்தார். பிள்ளை பெற்ற ராஜா ஒரு நாயை வளர்த்தார். அதை பிள்ளைக்கு மேல் கண்களை போல் காத்து வளர்த்தார். உண்மை அன்பு சேவை என்று மூன்றும் கொடுத்தார். உண்மை அன்பு சேவை என்று மூன்றும் கொடுத்தார். அதன் உள்ளத்திலே வீடு கட்டி தானும் இருந்தார். அதன் உள்ளத்திலே வீடு கட்டி தானும் இருந்தார், தானும் இருந்தார். Ore Oru Oorile Ore Oru Raja. சொந்தமென்று வந்ததெல்லாம்.